ஸோ அதனால டப்பு டப்பு டப்புன்னு ரொம்ப மைனஸாகவும் அகேன்ஸ்டாகவும் போயிடுச்சு. இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மாற்றிட்டு வந்துட்டு இருக்கான். அது வைஸ் பார்க்கும்போது சூப்பராக போயிட்டு இருக்கு. ப்ரோன்னு ஸ்டார்ட் ஆச்சு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆகி மாமா மச்சான் இன்னைக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ஸோ இதுதான் எங்களோட ட்ராவல். என் ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி நிறைய நாங்கள் கெரியராக தான் என்ன பண்ணணும். ஒரு பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோக்கு என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க இதுக்கு மேலே? பட் ஆனால் அது நிறைய விஷயங்கள் இருக்குது. பேக் ட்ராப் எப்படி போகுது, ப்ரொஜெக்ட் ஆகுது, ரெண்டாவது தாண்டி அவன் பெஸ்ட் அவன் கொடுத்துட்டு தானே இருக்கான். இதுக்கு மேலே ஒருத்தனுக்கு என்ன கண்டென்ட் வேணும் ப்ரோ? அவன் என்ன எஃபர்ட் போட்டாலும் நம்ம காட்டினாதான் ப்ரோ தெரியும் மக்களுக்கு. எல்லாமே இருக்கு. நல்லா பாடுறான், ஓகே, நான் சும்மா பாடுவான், பாத்ரூம் சிங்கர் மாதிரி பாடுவான். ஆனால் இவ்வளோ நல்லா பாடுவான்னு எங்களுக்கே தெரியல. துஷார் இருக்கும் போது அவங்களும் அதை தானே பண்ணாங்க. இப்போ எப்படி கமருதீன் வந்து ரெண்டு பேரை பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்றானோ அதே தானே அவங்களும் துஷார் கிட்ட பண்ணிட்டு இருந்தாங்க. யாரு கானா வினோத், கானு குச்செல்லம், கானு குட்டி, கானு பட்டுங்கிறாங்கல்ல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட பிக் பாஸ் 50 நாள் கடந்து இன்னைக்கு 51வது நாள்ல இருக்கோம். நிறைய பேர் 50 நாள் கடந்து வெற்றிகரமா ஆடிட்டு இருக்காங்க. அதுல கமருதீன், கம்மு செல்லமா அழைக்கக்கூடிய அவருடைய நண்பர் போத்தன் ராஜ் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. Thank you bro. அதான் பிக் பாஸ் பற்றி நம்ம டீட்டெயிலாக நிறைய பேச வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து சின்னதாக மேட்டர் பேசலான்ட்டு, Vijay Sethupathi-க்கு உங்களுக்கு பிடிச்சி போச்சு, உங்க கூட ஃப்ரெண்டாக ஆகுதுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாப்புல, உங்களை பற்றி சொல்லுங்க.
எனக்கே என்ன பண்ணணும்னு தெரியல ப்ரோ. அவர் கேட்கும் போது நம்ம ஃப்ரெண்டோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்க லோவாக இருந்தான். ஸோ அதனால நம்ம அதை பேசணும். பேசும்போது நான் அங்கேருந்து அந்த மாதிரி வார்த்தை வரணும் எக்ஸ்பெக்டே பண்ணல. அது ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் ரீல்ஸு ஷார்ட்ஸ்லாம் போட்டு மச்சானா அப்படி இருக்கணும், மாமானா அப்படி இருக்கணும், ஃப்ரெண்டுனா அப்படி இருக்கணும்னு சொல்லி போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஃபைனல் டே அவனுக்காக பேசுனது தான் ப்ரோ அது.
சூப்பர்ல. ஏன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருமே எல்லாரோட ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் வந்து பேசிட்டு போகிறாங்க. நீங்கள் பேசினது அவருக்கே ரொம்ப பிடிச்சி ரொம்ப பாசிட்டிவாக பேசுகிறாப்புலப்பா அவரு அப்படின்ற மாதிரி இருந்தது அந்த டாப்பிக்கு. ஸோ உங்களுடைய நட்பு பற்றி சொல்லுங்கள். கமருதீனுக்கும் போத்தன் ராஜ்க்கும் நட்பு எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு?
இல்லை ப்ரோ, நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஒன்றில் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்தேன். ஸோ நம்ம டேரக்ஷன் தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போ ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சேனலில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு வெப் சீரிஸ்க்கு வந்து கமருதீனை வந்து கேஸ்ட் பண்ணுறோம். அப்போ வந்தார். ஸோ எனிதிங் பட் கல்யாணம் ஒரு சீரிஸ் பயங்கரமான ஹிட்டு. அது மூலியமாக தான் ஒரு சீரியல் போனார். இன்றைக்கி இங்கே இருக்கார். ஸோ அது பண்ணும்போது அப்படியே ப்ரோவாக ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடி ப்ரோன்னு ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் ஆகி மாமா மச்சான் இன்னைக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ஸோ இதுதான் எங்களோட ட்ராவல். என் ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி நிறைய நாங்கள் கெரியராக தான் என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், எப்படி போகணும். ஸோ அப்படி தான் எங்களோட கான்வர்சேஷன் நிறையா இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் அதெல்லாம் இருந்தாலும் பார்ட்டி பண்ணுறோம், ஜாலியாக இருக்கும், போகிறோம், வைப் பண்ணுறோம், அப்படிலாம் தாண்டி பட் கெரியராக தான் நாங்கள் பேசினது ரொம்ப அதிகம்.
ம் ம் ம்.
ஸோ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போது உள்ளே வந்துட்டாரு. உள்ளே வந்துட்டு இப்போ 50 நாட்கள் கடந்து போயிட்டுருக்கு.
லைக் பர்சனலா இருக்கிற மாதிரி தான் அவர் வெளியே இருக்கார், ஐ மீன் உள்ள இருக்காரு, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா எப்படி?
இல்லை, 200% அவன் அவனாக தான் ப்ரோ இருக்கான். ஸ்டார்டிங் வந்து அந்த கேம் ஸ்ட்ராட்டஜி நான் முன்னாடி நிறைய சேனல்ஸ்லாம் இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். பட் அது கேம் பிளேல அது ஏன்னா இது ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்னும் போது என்ன பண்ணால் என்ன ஒர்க் அவுட் ஆகும்னு அவனுக்கு தெரியல ஸ்டார்டிங். பட் மேபி ப்ரீவியஸ் எபிசோட்ஸ்லாம் பார்த்துட்டு இதுதான் மக்கள் விரும்புவாங்கன்னு நினச்சி அவன் ஒன்று பண்ணிட்டான். பட் ஆனால் அவனோட கேரக்டர் அது கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா ரீசெண்ட் டேஸில் நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க, எல்லாரும் கனெக்ட் பண்ணுறீங்களா, அப்படிப்பட்ட கமருதீன் தான். பட் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு பின்னாடி ஒருத்தரை வேல்யூ பண்ணுறது, ஒருத்தரை வந்து நம்புறது, அவங்களுக்காக நிற்கிறது, கேரிங்கு, ஓகே, அது எல்லாமே இங்கே எப்படி இருக்கானோ அதே மாதிரி தான் அங்கே இருக்கான். எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பானோ எல்லாரும் ஈஸியாக நம்பிடுவான். அதை தான் அங்கேயும் பண்ணிட்டு இருக்கான். இப்போ அவன் டைட்டில் கிட்ட போய் போகிறான், வின் பண்ண போகிறான். நீங்கள் மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரையும் நம்பிடுறான். அதுதான் அவனோட பெரிய மைனஸாக இருக்குது. அதை இன்னும் மாற்றாம அதையும் அங்கே போய் பண்ணிட்டு இருக்கான். மேபி அதை மாற்றிக்கணுங்கிறது தான் ஃப்ரெண்டாக என்னோட ஒப்பீனியன்.
50 நாள் ஆயிடுச்சு. நீங்க நினைச்சீங்களா கமருதீன் வந்து 50 நாள் தாக்கு பிடிப்பாரு?
ப்ரோ.
இல்ல உங்க
கண்டிப்பாக ப்ரோ, நான் ஃபைனல்ஸே வருவான்னு நினச்சேன் ப்ரோ நாங்கள். ஏன்னா அவன் ப்ரோ அவன் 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 என்ன ப்ரோ பண்ணலை சொல்லுங்க? பாடுறான், ஆடுறான், மெமிக்ரி பண்ணுறான், வரைவாங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் இப்படி வரைவான்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ வரைஞ்சான், எல்லாமே பண்ணுறான் பாருங்க ப்ரோ.
தீபக் அவரை வரைஞ்சது. ரைட்.
ஒரு பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோக்கு என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க இதுக்கு மேலே? பட் ஆனால் அது நிறைய விஷயங்கள் இருக்குது. பேக் ட்ராப் எப்படி போகுது, ப்ரொஜெக்ட் ஆகுது, ரெண்டாவது தாண்டி அவன் பெஸ்ட் அவன் கொடுத்துட்டு தானே இருக்கான். நாங்கள் 24/7 பார்க்குறோம், எங்களுக்கு போரே அடிக்காத மாதிரி தானே கொண்டு போயிட்டு இருக்கான். ஏன்னா நீங்க எல்லாம் பார்க்குறது 1 hour footage, இப்போ ரீல்ஸ் பார்க்குறீங்க. பட் ஆனால் 24/7 உட்காந்து பாருங்க, கமுதன் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆனா இப்போ கமருதீன்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருந்தும் ஏன் அவர் இன்னும் ப்ராப்பரா வெளியே தெரியல அப்படின்னு? ஏன்னா இப்போ நீங்க என்னதான் 24 ஹவர்ஸ் பார்த்தாலும் மக்கள் ஜென்ரலா பார்க்குறது அந்த 1 ஹவர் மட்டும் தான். 1 ஹவர் நிறையவே கட் ஆகுது. சில சண்டைகள் சச்சரைகள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வருது. அதுல ஏதாவது
தெரியப்படுத்தலைன்னு சொல்லலாமா ப்ரோ?
அப்படின்றீங்களா?
ஆமாம் ப்ரோ, தெரியப்படுத்தலையே.
ரைட்.
எவ்வளோ விஷயங்கள் இருக்கே. இப்போ தீபக் வரைஞ்சாருன்னு சொல்றீங்க, அது 1 hour எபிசோட்ல வந்ததா?
வரல. அதை நம்ம தனியா பார்த்து தான் தெரிஞ்சது.
ஏன் வரல? ஏன் வரல? இதுக்கு மேல ஒருத்தனுக்கு என்ன கண்டென்ட் வேணும் ப்ரோ? அவன் என்ன எஃபர்ட் போட்டாலும் நம்ம காட்டினாதான் ப்ரோ தெரியும் மக்களுக்கு. எல்லாரும் நீங்க சொல்றீங்க ஃபோன் ரீச் ஆகுது, ஃபோன் பார்க்காத மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க? டிவியை உட்காந்துட்டு, இப்போ என் வீட்டில் என் பாட்டி இருக்காங்க, அந்த 1 hour footage தான் உட்காந்துருக்காங்க. ஓடிடி கூட அவங்களுக்கு உள்ள போக தெரியாது. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன காட்டுறீங்கிறதான மேட்ரு. அப்போ ஃபேவரிசம் இருக்கான்னு தெரியல எனக்கு, உண்மையில தெரியல. இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட விஷயம்.
ரைட். ஸோ கமருதீன் பண்ற நிறைய விஷயங்கள் இன்னும் ஐ மீன் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்களே வெளியே வரல.
வெளியே வரல ப்ரோ. இப்போ நம்ம பேசுறோம்ல ப்ரோ, நிறைய பேர் எப்படி பேசுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? காட்டினா தானே முடியும். இப்போ நான் சொல்றேன், இப்போ நான் பேசுறேன்னு வச்சுங்களேன், ப்ரோ இதெல்லாம் ஒரு பண்ணவே இல்லையே ப்ரோ, எதுக்கு ப்ரோ சொல்றீங்கன்னு என்ன திருப்பி கேட்க மாட்டீங்க?
கரெக்ட். கண்டிப்பா.
பண்றதுனால தான் நான் சொல்றேன். என்கிட்ட எல்லாமே இருக்கு, எல்லாம் இப்போ சோசியல் மீடியாலும் இருக்கு, நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. லவ் ட்ராக் இருக்கு, கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நல்லா பாடுறான், ஓகே, நான் சும்மா பாடுவான், பாத்ரூம் சிங்கர் மாதிரி பாடுவான். ஆனா இவ்வளவு நல்லா பாடுவான்னு எங்களுக்கே தெரியல.
இப்போ நீங்களே ப்ரோ வீட்டிலே அவன் பண்றது கொஞ்சம் அருவருப்பா இருந்ததுன்னா யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, டேய் ஏன்டா பாடி உயிர் எடுக்கிறேன்ட்டு, ஏய் எப்படா பழைய பாட்டுலாம் நல்லா பாடுற, சூப்பரா பாடுற அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அதுவே சக்சஸ் தானே ப்ரோ. அப்போ வெளியே காட்டலைங்கிறதானே நம்மளோட விஷயமா இருக்கு.
பட் அப்படி பார்க்க போனா கமருதீன் மேல சில அலிகேஷன்ஸ்லாம் உள்ள வச்சாங்க இல்லையா?
ம்.
அந்த இது அதுதான் வந்து கொஞ்சம் ஒரு 2, 3 வாரங்களா கொஞ்சம் பீக்ல போயிட்டு இருந்த இதுன்னு சொல்லலாம். அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் ப்ரோ, என்னன்னா கெட்டது ஈஸியாக பரவிடும் ப்ரோ, நல்லது கொஞ்சம் டைம் ஆகும். ஸ்டார்டிங் அவன் ரெண்டு வீக்கில் கேமை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு அவனுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ அதனால டப்பு டப்பு டப்புன்னு ரொம்ப மைனஸாகவும் அகேன்ஸ்டாகவும் போயிடுச்சு. இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மாற்றிட்டு வந்துட்டு இருக்கான். அது வைஸ் பார்க்கும்போது சூப்பராக போயிட்டு இருக்கு. ஏன்னா நல்லது கொஞ்சம் டைம் ஆகும்ல ப்ரோ. கொஞ்சம் இன்னும் ஒரு 50 நாள் இருக்கு. 50 நாள்ல வந்துட்டான் ஓரளவு, கொஞ்சம் ஒரு 50% அவனோட பேரை வந்து நல்லபடியாக மாற்றிருக்கான். இன்னொரு 50 நாள் இருக்கு, அதுக்குள்ள என்ன வேணா நடக்கலாம்ல. நாங்களும் அதுக்கு தான் வெயிட் பண்றோம். நான் எல்லா இன்டர்வியூஸ் நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் டைம் கொடுங்க, கொஞ்சம் ப்ரீத்திங் ஸ்பேஸ் கொடுங்க, அப்பதான் தெரியும். ஏன்னா எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும்ல எல்லாமே. இப்போ நீங்க டைட்டில் வின் பண்ண எல்லாருமே எடுத்துக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு டைம் இருக்கு, ஸ்டே பண்ணி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி வரதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு நான் கேட்குறேன், அவ்வளவுதான்
இப்போ நம்ம பேசினபடி கமருதீன் வந்து கொஞ்சம் ஒரு மாரி அலிகேஷனாவே அப்படியே இருந்தாரு. வேவ் மாரி. அதுக்கப்புறம் Vijay Sethupathi சார் வந்து ஒரு நாள் சொன்ன உடனே இப்போ அவர் புடிச்சிட்டாரு. ஓகே ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு. நம்ம கொஞ்சம் பாத்த மாத்திரலாம் அப்படின்ற மாரி இப்போ கொஞ்சம் டீசென்ட்டா ஆடின்னு இருக்காரு. Vijay Sethupathi சாரும் வந்து அப்ரிஷியேட் பண்ணாரு. கமருதீன் வந்து கரெக்ட்டா இருக்காருப்பா இப்போ அப்படின்ற மாரி அப்ரிஷியேட் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கும் நேத்தும் பார்க்கும்போது அகைன் வந்து அந்த பாரு சைடுல போயிட்டு கொஞ்சம் அகைன் க்ளோஸா இருக்கிற மாரி இருக்காங்க. அகைன் அரோரா கிட்ட போயிட்டு இருக்கிற மாரி இருக்கு. இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
ப்ரோ. இல்லை ப்ரோ, என்னன்னா இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம், ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருக்காங்க. நம்ம அந்த வீட்டில் வாழ்றதுக்கு நமக்கு ஒரு கம்ஃபர்டான ஒரு விஷயம் தேவைப்படுது இல்லை, அதுவாக தான் அவன் பார்வதியை பார்க்குறான். இப்போ ஸ்டார்டிங் அரோரா வந்து துஷார் கூட கொஞ்சம் போயிட்டு போயிட்டு வந்துட்டான். இன்னைக்கு அவங்க நல்லவங்க மாதிரி பேசுறாங்க, உட்காந்துட்டு நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா கமோர் அப்படின்னு சொல்லி நிறைய பேசுறாங்க. பட் அப்ப துஷார் இருக்கும் போது அவங்களும் அதை தானே பண்ணாங்க. இப்ப எப்படி கமருதீன் வந்து ரெண்டு பேரை பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்றானோ அதே தானே அவங்களும் துஷார் கிட்ட பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டா ப்ரோ? இப்ப அவங்க வெளியே போயிட்டாங்க. இதே சொல்றேன், திருப்பி துஷார் உள்ள வரட்டும், இதே மாதிரி கமருதீன் அவங்க நடந்துக்கிறாங்களா? இப்ப சொல்றாங்கல்ல, யாரு கானா வினோத், கானு குச்செல்லம், கானு குட்டி, கானு பட்டுங்கிறாங்கல்ல, இதெல்லாம் அப்ப சொல்லலையே, அப்ப சொல்லலையே ப்ரோ.
இல்ல அது பார்க்கும்போது நம்மளுக்கே ஷாக்கா தான் இருந்தது.
இப்ப ஏன் சொல்லணும்?
எப்ப கானா எப்படி கனெக்ட் ஆனாருன்னே தெரியல.
ஏன்னா கானா வினோத் பீக்ல இருக்காரு, கிளாப் சவுண்ட் கேக்குறாங்க, கமருதீன் கேக்குறாங்க, அரோரா இதுக்கப்புறம் கேமை நகர்த்திட்டு போகணும்னா இவங்க ரெண்டு பேரும் தேவை, அதுதான் உண்மை. அதை தாண்டி அவங்க கிட்ட என்ன கண்டென்ட் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல அரோரா கிட்ட ஒண்ணுமே இல்ல.
லாஸ்ட் 2 வாரத்துல அதனால தெரிஞ்சாங்க, அது அவங்களே ஒத்துக்கிறாங்க.
ம்.
நான் உங்க கூட ஜாலியா பேசுறேன், உங்க கூட நான் நானா இருக்கிறனால தான் என்னால கேம் விளையாட முடியுதுங்கிறாங்க. அப்ப உனக்கு அந்த பிரச்சனை இருக்கும் போது ரெண்டு பேரை பேலன்ஸ் பண்றதுக்கு அவன் கமருதீன் என்ன ஃபேஸ் பண்ணும் அது சூப்பரா அவன் ஹேண்டில் பண்றான்னு நான் சொல்றேன். இப்ப நீங்க ப்ரீவியஸா பார்க்கும்போது கூட அது நடந்துட்டு இருக்கு. அதுவுமே நினைச்சா ஒரு எண்டுக்கு வரும்.
ம்.
இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க, இன்னைக்கு வந்து கமருதீன் நல்லா விளையாடுறாரு, அவர் ஃபைனல்ஸ் வரைக்கும் போகணும்னா கமூர் இது பாரு கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி வரணுங்கிறாங்க. பட் நான் என்ன கேட்கணும், டைம் இருக்குங்கிறேன்.
ம்.
ஓகே, இன்னும் அவன் என்ன நினைக்கிறான்னா, ஒரு ரிலேஷன்ஷிப்போ அது ஃப்ரெண்டா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், பட் நம்ம அதுல இருந்து வெளியே வரணும்னா ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் வேணும். அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
கமருதீனும் பார்வதியும் ஜெயிலில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் லைட்டாக ஏதோ கிளாஷ் ஆச்சு. திவாகர் கிட்டயும் கலைன்னு நினைக்கிறேன். திவாகர் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி அவனை தப்பான ஹேண்ட்லிங் பண்ண இது பண்ண. ஆனால் நம்மளாம் பார்த்துட்டோம் அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஏன்னா பார்வதி தான் ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு இருந்தாங்க. நான் நிறைய ஃபுட்டேஜ் இருக்குது. கமருதீன் சும்மா உட்கார்ந்தாலும் கூட பார்வதி தான் மடியில் தூங்கிட்டு சாஞ்சிட்டு கால் மேலே கால் போட்டுட்டு பார்வதி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அப்படியே மேனிப்புலேட் பண்ணி திவாகர் கிட்ட ஒரு மாதிரி தப்பாக சொன்னாங்க. திவாகர் வந்து ஒரு சண்டையில் உளறிட்டாரு, இது மாதிரி நீ தானே தப்பாக பண்ணிட்டு இருக்கேன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த பிரஜனும் உள்ளே வந்ததுக்கப்புறம் இது கமருதீனுக்கு ஏதோ ஹிட் ஆகிட்டு பார்வதி கிட்ட போய் தனியாக போய் சண்டை போட்டாப்புல, இந்த மாதிரி பேசிக்க வேண்டாம் பார்வதி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தாங்க. பட் கமருதீன் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. மறுபடியும் ஏன் ஜாயின் பண்ணுறாங்க அதுதான்
ப்ரோ ஒன்றுமே இல்லை ப்ரோ, நான் அதுதான் ப்ரோ சொல்கிறேன். இப்போ பிரஜன் இருக்காருல்ல, பிரஜன் வைல்ட் கார்டில் வந்திருக்காரு. அவர் ஃப்ரெண்டோ ஃபேமிலியோ கிடையாதுல்ல, அவர் ஒரு கண்டஸ்டன்ட் தானே கூட வந்திருக்காரு. அவர் சொல்றத கரெக்டுன்னு எப்படி 100% நம்ப முடியும்? அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குல்ல.
மேபி கேம் பிளேவாக இருக்கலான்றீங்க.
என்ன பண்ணாலும் அது நம்ம நம்ப முடியாதுல்ல ப்ரோ. நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து அதை போய் முன்னிறுத்த முடியும். இப்போ நீங்க எல்லாம் ஓகே, இப்போ வந்து ஒருத்தர் சொல்றாங்க உன்னை பத்தி அவ பின்னாடி பேசிட்டு இருக்காடா, எல்லாரும் சொல்றாங்க. பட் எல்லாரும் பிளேயர்ஸ்ல. அப்ப ஒருத்தர் சொல்றத நீ எப்படி 200% நம்ப முடியும்?
ஓகே. பட் ஆனால் பார்வதி சொன்னது உண்மைதானே ப்ரோ? அது பேசியிருந்தா
அதுதான் ப்ரோ சொல்றேன். பார்வதி சொன்னது உண்மை. மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, இப்ப டெலிவிஷன் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, ஏன் அவனுக்காக நியாயம் குரல்ல எழுப்பல? அதை கொண்டு வந்து ஒரு குறும்படம் போட்டு அவனை காமிச்சு அவன் ஹீரோ ஆயிருவான்னு பயப்படுறீங்களா ப்ரோ?
கரெக்ட். காமிச்சிருந்தாங்கன்னா
ஒரு ஷோக்கு எலிவேஷன் வேணும் ப்ரோ.
ம்.
அந்த எலிவேஷன் கமருதீன் கிடைக்க மாட்டேதுங்கிறது தான் என்னோட கோவமே. மாஸ்க் டாஸ்க்ல ஜெயிக்கிறான், அதுல நீ ஜெயிச்சிட்டேன்னு ஏன் சொல்ல முடியல? உன்னை எல்லாரும் ஜெயிக்க வச்சாங்கன்னு சொல்றீங்க. இப்ப பாரு பின்னாடி பேசுறாங்க, பேட் டச்சோ சம்திங் ஏதோ பேசுறாங்க. பேசும்போது நீங்க என்ன பண்ணணும்? எதுக்கு அப்படி பேசுறீங்க? ஓகேவா? அப்படி நீங்க அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா பேசியிருந்தீங்கன்னா அவனுக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கும். இதே கமருதீன் பேசியிருந்தானா என்ன ஆயிருக்கும்?
உடனே போட்டு காமிச்சு அசிங்கப்படுத்தியிருப்பாங்க.
வரும்ல, உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா, அந்த மாதிரி தானே ப்ரோ இருக்கு. அப்ப அந்த எலிவேஷன் ஸ்பேஸே கொடுக்க மாட்டாங்கிற. அப்ப என்ன நடந்தாலும் நடக்கட்டும் ப்ரோ, போட்டுமே. ஓகே, அதுக்கு டைம் இருக்கு ப்ரோ, எல்லாத்துக்குமே டைம் இருக்கு ப்ரோ. இன்னைக்கு இப்படி பேசுறாங்க, நாளைக்கு வேற மாதிரி பேசுவாங்க, நாளைக்கு ஒரு சண்டை வரும் பார்வதிக்கும் இதுக்கும், அது கண்டிப்பா ஒரு நாள் வெடிக்கும். நீங்க ரெண்டு பேருமே வேணாண்டின்னு எனக்கு ஒரு நாள் சொல்லுவான் பாருங்க, அவன் அதுக்கு தான் வெயிட் பண்ணிருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
2 பேருமே வேண்டாம். எனக்கு வெளியே போய் நான் எப்படி
வேணாம் ப்ரோ, நகர்த்தி கொண்டு போகணும் ப்ரோ ஷோவை. இன்னும் ஒரு 50 நாள் இருக்குல்ல ப்ரோ, நீங்க எப்படி கொண்டு போக முடியும் நீங்க நினைக்கிறீங்க? எல்லாமே ஒரு வகையான கேம் ஸ்ட்ராட்டஜி தான் ப்ரோ. நீங்க இப்படி பாக்குறீங்களே, அவன் பார்வை கையில வச்சிருக்கான்ட்டு அந்த பாயிண்ட் ஆஃப் யோசிக்கிறீங்களா? இப்போ இவரு பிரவீன் வெளியே வந்தாரு, வந்துட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, எல்லாரும் கேட்டீங்கன்னா தெரியல, கமருதீன் ஸ்மார்ட்.
ஆமா.
ஏன்னா எவ சண்டை போடுறாலோ அவளை அடக்கி வச்சுட்டான். அதுவாக தான் நான் பாக்குறேன். நீங்க கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும், நெய்க்கு வந்ததுல சண்டை, இப்ப நெய்க்கு வந்தது ஓகேவா?
ஆமா.
இந்த மாதிரி சின்னதுக்கே ஒருத்தன் சண்டை போடுறான்னா பெருசதுக்கு எப்படி சண்டை போடுறான், அந்த பயம் கண்டிப்பா பாருக்கு இருக்கு. பாரு பயப்படுற ஒரே ஆள் கமருதீன் மட்டும்தான்.
ஆமா. இல்ல பாருவோட பயத்த எப்ப பார்த்தேன் அப்படின்னா, அந்த பிரச்சனை ஏதோ சொல்லிட்டு போனதுக்கப்புறம் எனக்கு வேண்டாம் நான் வெளில போறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்படியே பிடிச்சி கண்ட்ரோல் பண்றாங்க.
என்ன என்ன
இல்லடா நீ வாடா பேசலாம் வாடா, வீட்டுக்குள்ள பேசாத.
அதுதான் ப்ரோ. என்னன்னா அவன் பழைய கமருதீனா இருந்தா வேற, அவன் இது வந்து மூணாவது வாரம் நாலாவது வாரம் அவன் ஒரு ஜோனுக்கு வந்துட்டான்.
ஆமா, ஏதோ செஞ்சு விட்டுறாங்க.
நம்ம இப்படி பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்சு அங்கதான் அவன் ஹீரோ ஆனான். ஸ்மார்ட்டா அதை ரொம்ப பண்ணாம அதை அழகா கொண்டு போயிட்டான்.
டீசெண்டா ஹேண்டில் பண்ணிட்டாரு.
அது அவனோட மெச்சூரிட்டி. நீங்க நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாருமே பாரு வந்து ரொம்ப ஸ்மார்ட்டு, அவங்க பேசி அப்படி கொண்டு போயிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. கண்டிப்பா 200% அப்படி கிடையாது. கமூர் கையில வச்சிருக்கான், ஓகேவா? அதை மாத்துவான் ப்ரோ, கண்டிப்பா ஒரு நாள் மாத்துவான்.
ஸோ இது பக்கா
நீங்க பாருங்க, எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் தோணுது.
இது கமருதீனோட பிளே தான். ஆமா, ரைட்.
ஆனா இது சொன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
அதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் மேபி ரெண்டு பேர் வந்து இவங்களை ஹேண்டில் பண்றாங்கன்ட்டு. பட் கமருதீன் ஸ்மார்ட்டா வேற மாதிரி பண்ணோம்.
ஆமா ப்ரோ, நீங்க யோசிச்சு பாருங்களேன். இப்ப நீங்க எல்லாமே பாருங்க, பிக் பாஸ்ல கமருதீனுக்கு எல்லாரும் அகேன்ஸ்டா இருக்கலாம், பார்வதி இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அங்கேயே அவன் ஜெயிச்சனால அப்ப கீ பிளேயர் யாரு, தனியா ஆடுறது யாரு, எல்லாமே அவங்க தான் ப்ரோ. பெஸ்ட் பிளேயர்னாலும் பார்வதி தான். பார்வதிக்கு சப்போர்ட் இருக்கு. அப்ப பார்வதியே ஒருத்தன் கைக்குள்ள வச்சிருக்கானா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பான்னு யோசிச்சு பாருங்க.
சூப்பர். இதை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். பார்வதியே கைக்குள்ள வச்ச கமு.
எப்படி வேணா எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஆமா, இல்ல ஆமா, டீசெண்டா தான்.
ப்ரோ அது என்ன சொல்றேன்னா ப்ரோ, அவங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சு, அவங்க அந்த ட்ராக் குள்ள போறாங்க, அதான் ரெண்டாவது விஷயம். அது வெளியே வந்து அவங்க டிசைட் பண்ணிப்பாங்க, அது அவங்க பிரச்சனை.
ம், ஆமா.
ஓகே, நீங்க லிமிட் தாண்டுறீங்களா, உங்களுக்கு அது அருவருப்பா இருக்கா, நீங்க பேசுறீங்களா, அது எல்லாமே கரெக்ட். அதுக்கு நானும் மன்னிப்பு கேட்டுறேன், அவனும் மன்னிப்பு கேட்பான். அது யாரு பண்ணாலும் அது தப்பு தான். பட் ஆனா அவங்க அடுத்து என்ன கொண்டு போக போறாங்க, என்ன பண்ண போறாங்க, அது அவங்க கிட்ட தான் இருக்கு. பட் நான் இதை கேமா பாக்குறேன், அவனும் கேமா பார்ப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவன் செம பிளேயர், அதான் உண்மை.